உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
கடந்த வாரம் தினத்தந்தியில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஜனாதிபதி திரௌபதி முர்மு வலியுறுத்தல் என்கிற பெயரில் என்கிற தலைப்பில் வெளியான செய்தி. அதாவது கோர்ட்டுகளை அணுகும் தேவை குறையும் என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி கிராமங்களில் தகராறுகளை தீர்க்கும் மத்தியஸ்தர்களுக்கு சட்ட அதிகாரம் வழங்க வேண்டும் என்ற என்பதை வலியுறுத்தி வெளியான செய்தி அது. இந்த வலியுறுத்தல் என்பது மக்களுக்கு எவ்வாறு பலனளிக்கும் என்பது பற்றி தான் பேச விரும்புகிறேன். உண்மையில் அதாவது சுருக்கமாக மக்கள் பேசக்கூடிய மொழியில் சொல்ல வேண்டுமானால், சொற்களில் சொல்ல வேண்டுமானால், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்களுக்கு சட்ட அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்னு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க யாராக இருப்பாங்க? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்வந்தராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருப்பாங்க, இல்லைன்னா ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த பெரிய அதிகமான மக்கள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, அவங்களா இருப்பாங்க, பெரும்பான்மையினராக இருக்கக்கூடியது. இப்போ இவங்க தான் அங்கங்கே கட்ட பஞ்சாயத்துகள் இதெல்லாம் செய்து தீர்க்கிறாங்க. இப்போ இதன் மூலமாக இவங்க கொடுத்துருக்க செய்தி மூலமாக இப்போது இந்த கட்ட பஞ்சாயத்தை தீர்க்கிறது இப்போ வந்து சட்டப்படி நடக்கலை, சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டு இருக்குது. அதை சட்டப்படி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துட்டோம்னா அவங்களே பல வழக்குகளை வந்து காவல் நிலையத்துக்கு போகாமல் தடுத்துருவாங்க, அதாவது வழக்காடு மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போகாமல் தடுத்துருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வலியுறுத்தல். இது உண்மையில் அப்படி நடக்குமா? இப்போது ஒரு ஊரில் ஒரு இரு வகையான சாதியினர் இருக்கிறாங்க, இல்லை மூன்று வகையான சாதியினர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு சமுதாய மக்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, மற்ற சமுதாய மக்கள் சிறுபான்மையாக இருக்கிறாங்கன்னா, அந்த பெரும்பான்மையாக இருக்கிறதுல ஒருத்தவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த வழக்காடு மன்றங்களை, அந்த கட்ட பஞ்சாயத்து இதுகெல்லாம் செய்கிறவங்களா இருப்பாங்க, மத்தியஸ்தம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அவர் நடுநிலைமையாக செயல்படுவாரா, செயல்படுகிறாரா? நம்ம திரைப்படங்களில் நடக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம கற்பனையாக செய்ய முடியாது. இப்போ உண்மையிலேயே நிலவரம் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி அரசாங்கம் ஏதாவது ஆய்வு பண்ணியிருக்கா? அரசாங்கம் அப்போ இப்படி வந்து முர்மு அவர்களே சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது ஜனாதிபதி அவர்களே சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அதை பற்றி ஏதாவது ஆய்வுகள் முன்னாடி செய்திருக்கிறாங்களா? ஏதாவது அறிக்கைகள் ஆய்வுகள் செய்து வெளியீடு செய்திருக்கிறாங்களா? என்ன அடிப்படையில் அதை சொல்ல வந்திருக்கிறாங்கன்றது தெரியல. ஆனால் எளிமையாக எளிய மனிதனாக இந்த செய்தியை பார்த்ததுமே எனக்கு தோன்றியது என்னென்னா, இப்போ பெரும்பான்மை ஜா ஒரு ஜாதி இருக்கும், சிறுபான்மை ஜாதி இருக்கும். அங்கே வந்து பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவங்க தான் இந்த சட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மைக்கு ஆதரவான நிலைப்பாடை தான் எடுக்கிறதுக்கான சூழல் இருக்கும். ஏதோ பத்தில் ஒன்றோ ரெண்டோ சரியான இடமா இருக்கலாம். எல்லாரும் அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பான்மை இப்படி தானே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் பொதுவாக ஒரு இடம் வேணும் அப்படின்றதுக்காக தான் காவல் நிலையம், நீதிமன்றம் அப்படின்னு பொதுவாக மக்களுக்கு வேணும்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் வழக்காடு மன்றங்களில் அதிகமான வழக்குகள் நிலுவையில் இருக்குது என்பதை காரணம் காட்டி அது அந்த வழக்காடு மன்றங்களை அணுகக்கூடியதனுடைய தேவை குறையும் என்பதை காரணம் காட்டி இப்படி ஒரு வலியுறுத்தலை ஜனாதிபதி அவர்களே செய்திருப்பது, ஒரு எளிய மனிதனாக இந்த செய்தியை பார்த்ததுமே இது எப்படி சரியான ஒரு நடைமுறையாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஊர்களில் எல்லா ஊர்கள்லையும் இது நடந்துட்டு தானே இருக்குது இப்போது. இது பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்கள் அனுபவங்கள் என்ன? பகிருங்கள்.